ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi எப்பொழுதும் கூறும் செய்தியை கவனமாக கேள். யாரோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று தெளிவாக கேள். உன்னை விட்டு பிரிந்திருக்கும் உன் துணையின் இல்லத்தில் சமீப காலத்தில் இருந்த ஒரு ஆன்மா உன்னிடம் ஒரு வார்த்தையை பேச வேண்டும் என்று கண்ணீர் விட்டு என்னிடம் கேட்டதால் நானும் அனுமதித்தேன். அது என்ன வார்த்தையை உன்னிடம் சொல்கிறது என்பதை தெளிவாக பொறுமையாக கேள். ஏனென்றால் மனிதனாக இருக்கும் வரைதான் எல்லோரும் போட்டியும் பொறாமையும் என்று ஒருவரது வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அது ஆன்மா ஆகிவிட்டது. அந்த ஆன்மா தன் மனதில் இருப்பதை உன்னிடம் தெரிவிக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறது. ஒரு நிமிடம் அந்த ஆன்மாவுக்கு மதிப்பு கொடுத்து முழுமையாக அது சொல்வதை கேள். நான் இப்போது உயிரோடு இல்லை. சமீப காலத்தில் நான் என் உயிரை இழந்து இப்போது ஆன்மாவாக நிற்கிறேன். உன்னிடத்தில் நான் பேச வேண்டும் என்ற வந்த காரணம் என்ன தெரியுமா? நான் உயிரோடு இருந்த காலத்தில், நீ உன் துணையை விட்டு பிரிந்த காலத்தில், நானும் மனிதனாக இருந்த காலத்தில் உன்னை நானும் வெறுப்பாகத்தான் நினைத்தேன். எப்படியாவது நிரந்தரமாக உன் துணையை உன்னை விட்டு பிரித்துவிட வேண்டும் என்று நினைத்தேன். உன்னோடு உன் துணையை பேசவிடக்கூடாது என்று நினைத்தேன். நீ அகங்காரி என்றும் தலைகணம் பிடித்தவள் என்றும் உன்னை நினைத்தேன். ஆனால் இப்போது நான் என்ன நினைத்தேன், என்ன நினைக்கிறேன் தெரியுமா? நான் தான் இப்போது மனிதன் இல்லையே, ஆன்மாவாக மாறிய பிறகுதான் உன்னுடைய வலியையும் வேதனைகளையும் கண்ணீரையும் கஷ்டங்களையும் நேரில் நான் பார்ப்பதால் என் மனம் இப்போது வேதனை அடைகிறது. மனிதனாக உயிரோடு இருந்தபோது எதற்காக இந்த கெட்ட புத்திகள் வந்து ஒருவரை பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் துணைக்கு நானும் எத்தனையோ வேண்டாத வார்த்தைகளை சொல்லி உன்னுடைய வெறுப்பை வைத்திருக்கிறேன். அதை எல்லாமே இப்போது நினைத்தால் வேதனையாக இருக்கிறது. இப்போதும் உன் துணையோடு இருக்கும் என் சொந்தங்கள் உன்னை பற்றி இன்னும் வேண்டாதவைகள் வேண்டாதவைகளைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும்போது கோபம் அடைகிறேன், எரிச்சல் அடைகிறேன். எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்று இப்போது நான் அவர்களை பார்த்து கோபப்படும் நிலையில் இருக்கிறேன். அன்று நானும் இப்படித்தான் இருந்தேன் என்று நினைக்கும் போது எனக்கே வெட்க வெட்கமாக இருக்கிறது. உன்னை எப்படியாவது உன் துணையோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்று நானும் துடித்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் துணையிடம் பேசும் வாய்ப்பு கிடைத்தால் கட்டாயம் உடனுக்குடன் உன்னை நான் சேர்த்து விடுவேன். அதுவும் கண்டிப்பாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். கவலைப்படாதே, எல்லா நிலையும் மாறும். உன் துணையும் உன்னோடு வந்து சேர்ந்து விடுவார். அதற்கு நானே வழிவகைத்து உன் துணையை உன்னோடு சேர்த்து வைக்கிறேன். நான் தவறு செய்ததற்கு என்னை மனதார மன்னிப்பாயா? நான் பிழை செய்து விட்டேன். அன்று நான் நினைத்திருந்தால் உன் துணையை உன்னோடு சேர்த்து வைத்திருக்கலாம். ஆனால் இந்த பாவப்பட்ட மனம் தவறான எண்ணத்தை நினைத்து உன்னை உன் துணையிடம் இருந்து பிரித்து வைத்து விட்டது. அதற்கு இப்பொழுது வெட்கப்படுகிறேன். கட்டாயம் என்னால் முடிந்ததை செய்து உன் துணையோடு உன்னை சேர்த்து வைப்பேன்.
ஒன்று சேர்ப்பேன். வாழும் காலத்தில் என்னை போல் எல்லோரும் திருந்தினால் இங்கு எல்லோரது வாழ்க்கையும் சுகமாக இருக்கும். நினைத்தால் வேதனையாக இருக்கிறது. எல்லாம் எப்போது மாறுவார்கள் என்று தெரியவில்லை. இல்லை என்னை போல் உயிரிழந்த பிறகுதான் அறிவு வருமா என்று புரியவில்லை. நீ வேதனைப்படாதே. கூடிய விரைவில் உன் துணையை உன்னோடு நான் சேர்த்து வைக்கிறேன். அந்த ஆத்மா பேசுவதை கேட்டாயா? இப்படித்தான் ஒவ்வொருவரும் மனம் திருந்துவார்கள். கட்டாயம் உன் நிலைக்கு நல்ல நிலைமை வரும். அந்த ஆத்மா உன்னை பார்த்து கவலைப்பட்டு சொன்ன வார்த்தைகள் சத்தியமான வார்த்தைகள். கூடிய விரைவில் உன் கண்ணீரை துடைக்க உன் துணை உன்னை தேடி வருவார். கவலையின்றி சந்தோஷமாக இரு. உன் நல்ல மனதிற்கு உனக்கு நல்லதே நான் நடத்தி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.